ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் சிவபெருமானுக்கு இந்த பிரதோஷ நாள்ல நம்ம ஏத்தி வரணும். அப்படி ஏத்தி வந்தோம் அப்படின்னா கோடிக்கணக்கான அளவுக்கு நமக்கு நன்மைகள் வந்து சேருமாங்க. இது காஞ்சி மகான் மகாபெரியவா அவருடைய பக்தரிடம் அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. காஞ்சி மகான் மகாபெரியவா பொறுத்த அளவுக்கு எப்பொழுதுமே சிவனின் மீது அதிக ஒரு பக்தியானது கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல அவர் கூற சொன்ன ஒரு எளிய பரிகாரத்தை பத்தி தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். பிரதோஷ நாள், பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு நேரமாக கா ஒரு நேரமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட நேரத்துல தேவர்கள் கூட சிவனை வணங்குவதற்கான நேரமாக இருக்குமாம். அப்படிப்பட்ட நேரத்துல நம்ம இந்த ஒரு தீபத்தை சிவன் கோவில்ல போயிட்டு சிவனோட சந்நிதியில நம்ம ஏத்தி வச்சோம் அப்படின்னா அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதுலயும் இந்த தை மாத பிரதோஷம் அப்படிங்கிறது வாழ்க்கையோட திசையை மாற்றக்கூடிய ஒரு பிரதோஷமா இருக்குமாம். அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடிய இந்த ஒரு நாள்ல இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நீங்க எப்படியாவது ஏற்றி விடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். இந்த நாள்ல நம்ம ஏற்றுக்கின்ற ஒரு சில சிறிய தீபங்கள் கூட கோடிக்கணக்கான மந்திர சக்திக்கு சமம் அப்படின்னு சிவ ஆகமங்கள் சொல்கின்றார்கள். எனவே நீங்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இது காஞ்சி மகான் மகாபெரியவா அருளிய ஒரு எளிய பரிகார முறை. இது சாதாரண விளக்கு கிடையாது. இது சிவசக்தியும் சிவசக்தி இணையக்கூடிய ஒரு தீபமாக இது விளங்குகிறது. இதனுடைய பெயர் அப்படின்னா வில்வனை பிரதோஷ தீபம். இந்த ஒரு தீபத்தோட பேரு வில்வனை பிரதோஷ தீபம். அப்படிப்பட்ட தீபத்தை தான் இந்த பிரதோஷ நாள்ல நம்ம சிவனுக்காக ஏத்த போறோம். அப்படி சிவனுக்காக ஏத்தும் பொழுது சிவனை மனதார நினைத்துக்கோங்க. நினைத்து கொண்டு இந்த ஒரு செயலை செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். ஆனா நீங்க நினைக்கலாம், ஒரு தீபத்தை ஏத்தனா நம்முடைய வாழ்க்கை நிலை மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அனைவருக்குள்ளேயுமே இருக்கும். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க, சிவபெருமானை மனதார நினைக்கணும். சிவபெருமானுக்குரிய நாட்கள்ல நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா அவருடைய அருளும் அவருடைய சக்தியும் உச்சத்துல இருக்கும். அப்படி உச்சத்துல இருக்கக்கூடிய அந்த நாட்கள்ல நமக்கான அந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கிடணும். அப்படி பயன்படுத்துவதற்காகத்தான் இந்த ஒரு தீபத்தை நம்முடைய வீட்டில் ஏற்ற வேண்டும் என்று காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் தவறாம இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த ஒரு தீபத்தை விலை இல்லாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து ஏற்றுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். இதை உங்க வீட்டுல ஏற்றினாலும் சரி, இல்லைன்னா கோவில்ல கொண்டு போய் இந்த பிரதோஷ நாள்ல இந்த பிரதோஷ நேரத்துல ஏத்தினாலும் சரி, அப்படி பிரதோஷ நேரத்துல சிவன் கோவிலுக்கு போக முடியவில்லை அப்படின்னு கூறுகின்ற ஆண்களோ பெண்களோ உங்களுடைய வீட்டு பூஜையில சிவனோட உருவக படத்துக்கு முன்னாடி இந்த ஒரு தீபத்தை ஏற்றி சிவனுக்குரிய மந்திரங்களை கூறி நீங்க வழிபடுங்க. நிச்சயமா இது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய வீட்டில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விளக்கை, இந்த ஒரு தீபத்தை ரெடி பண்றதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் முதலாவதாக அகல் விளக்கு இல்லைன்னா பித்தளை விளக்கு. இந்த ரெண்டில் எது இருந்தாலும் சரி, ஏதாவது ஒண்ணை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்க வீட்டில் இருக்கக்கூடியதாக இருந்தால் மிகவும் சிறப்பு.
இரண்டாவது பொருளாக கருதப்படுவது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த பொருள் பசு நெய். இது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பசு நெய்யானது வேணும். அதே நேரத்துல நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேணும். இந்த ரெண்டையும் நீங்க கலந்து அந்த மகள் விளக்குலேயோ இல்லைன்னா பித்தளை விளக்குலேயோ நீங்க ஊத்தி அதற்கப்புறம் தான் அந்த ஒரு தீபத்தை நீங்க எரிய வைக்கணும். அடுத்ததாக வில்வ இலைகள் ஒன்று அல்லது சிறிய அளவுக்கு பொடி இருந்தாலும் போதும். அந்த வில்வ இலைகளால அரைக்கப்பட்ட பொடி இருக்கல்லவா, அந்த பொடிகள் இருந்தாலும் மிகவும் சிறப்பு. அந்த பொடிகள் இருப்பது தான் மிகவும் நல்லது. அப்படி பொடி இல்லை அப்படின்னு கூறுபவங்க வில்வ இலைகளையே நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்ததாக பஞ்சுத்திரி, ஒரு எண்ணிக்கையில பஞ்சுத்திரியை எடுத்துக்கோங்க. சிறிய அளவுக்கு குங்குமமும் விபூதியும் இதற்கு ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பொருளாக கருதப்பட்டு வருகிறது. இந்த ஒரு தீபத்துல நம்ம நெய்யையும் எண்ணெயும் சேர்த்து ஏற்றும் பொழுது சிவன் வந்து நெய்யாகவும் சிவனுடைய சக்தி வந்து எண்ணெயாகவும் இணைகிறது. இதுதான் இந்த ஒரு தீபத்தோட ரகசியமா கருதப்படுகிறது. இதனுடன் நம்ம வில்வ இலைகளை வரை ஏற்றுகிறோம் அல்லவா, இதனால பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமானது நிச்சயமாக ஏற்படும். இந்த ஒரு தீபத்தை எப்போது ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அனைவருக்குள்ளேயுமே இருக்கும். பிரதோஷ காலத்துல மாலை நேரம் சுமார் ஒரு நாலு முப்பது மணியில இருந்து ஆறு முப்பது மணிக்குள் இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்தணும். முடியல அப்படின்னா சூரியன் மறைவதற்கு முன்பாகவது நினை சூரியன் மறைவு மறையும் அல்லவா, மறைவதற்கு முன்பாவது நிச்சயமாக நீங்க ஏற்றி வரணும். அப்படிப்பட்ட இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்தணும். இந்த ஒரு தீபத்தை எங்கு ஏத்தணும் அப்படிங்கிற கேள்வி அனைவருக்குள்ளேயும் இருக்கும். உங்களுடைய வீட்டில ஏத்தலாம், இல்லைன்னா சிவனோட படத்துக்கு முன்னாடியோ லிங்கத்தோட படத்துக்கு முன்னாடியோ ஏத்தலாம். இல்லைன்னா கோவில்ல சிவனு சிவனுக்கு முன்னாடி, இல்லைன்னா நந்தி தெய்வம் இருக்குல்லவா, நந்தி தெய்வத்துக்கு முன்னாடி கூட நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏத்தலாம். இந்த இடங்கள்ல நீங்க தீபத்தை ஏத்துனீங்க அப்படின்னா அந்த ஒரு தீபத்தோட சக்தி இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். இந்த விளக்கு ஏற்றுவதற்கான ஒரு முறை, விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக கைகள் கைகளை கண்கள்ல வைத்து மனதில் நீங்க சொல்லணும். உங்களுடைய கைகள் இருக்குல்லவா, கைகளை வைத்து கண்களை மூடிக்கொள்வது போல நீங்க உங்களுடைய கண்களை வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு என் வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைகளையும் இந்த தீப ஒளியில் கரைய செய்யும் சிவபெருமானே அப்படின்னு இந்த ஒரு வாக்கியத்தை நீங்க உங்களுடைய மனதிற்குள் கூறுங்கள். மனதிற்குள் கூறி உங்களுடைய வீட்டிலேயோ இல்லைன்னா பூஜை அறையிலேயோ கோவிலிலேயோ சென்று இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க ஏற்றி விடுங்க. நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீப ஒரு பெரிய ஒரு நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது நம்ம கூற வேண்டிய மந்திரம், இதை மெதுவா நம்பிக்கையுடன் கூறணும். பதினோரு முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை கூறி நீங்க அதுக்கப்புறமா இந்த ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இந்த ஒரு தீபம் உருவாக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை சிவபெருமான மனதார நினைத்து மிகவும் சக்தி வாய்ந்த சிவபெருமானுக்குரிய இந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க கூறி அதற்கப்புறமா நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயமா இது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த கோடி சக்தி விளக்கின் அற்புத பலன்கள் என்ன அப்படின்னா, இந்த விளக்கை தை மாத பிரதோ பிரதோஷத்துல நம்ம ஏத்துறதுனால முழு நம்பிக்கையோட நம்ம ஏத்தினோம் அப்படின்னா வேலை தொழில் தடைகள் எதுவாக இருந்தாலும் அது முழுமையாக தீர்ந்துவிடும். கடன் சுமைகள் மெது மெதுவாக நம்மளை விட்டு குறைய தொடங்கும். குடும்ப சண்டைகளுக்கு ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய பயம், பதட்டம் அது அனைத்துமே குறையும். வீட்டுல தெய்வீக சக்தியும் அமைதியும் நிலவ தொடங்கும். இந்த விளக்கு ஏற்றிய இருபத்தோரு நாட்களுக்குள் ஒரு நல்ல செய்தி நம்மளை தேடி வரும். முக்கியமா இந்த ஒரு விளக்கை நம்ம ஏத்துறதுக்கான ஒரு முக்கிய காரணம் அப்படின்னா வில்வ இலைகள். ஒண்ணு, நெய்யும் நெய்யையும் எண்ணெயும் நல்லெண்ணெயும் சேர்க்கும் பொழுது ஒரு சக்தியானது சிவனுடைய சக்தி வெளிப்படும். அதே நேரத்துல அந்த எண்ணெயுடன் பஞ்சுத்திரியை வைப்பதற்கு முன்பாக சிறிதளவுக்கு வில்வ இலைகளையோ இல்லைன்னா வில்வ பொடியாக அரைத்து வைத்த பொடியாக இருந்தாலும் சரி, அந்த பொடிகளை சிறிதளவுக்கு அந்த எண்ணெயும் நெய்யும் கலந்த அந்த ஒரு இடத்துல நீங்க தூவிக்கொள்ளுங்க. தூவி நன்றாக கலந்து கொண்டு அதற்கப்புறமா இந்த பஞ்சுத்திரியை வைத்து அந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வில்வ பொடியையும் நம்ம அதனுடன் சேர்த்து ஏற்றும் பொழுது பெரிய ஒரு நம்பிக்கையானது நம்முடைய வீட்டில் நிலவும். மிக ரகசிய ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னா, விளக்கு எரியும் பொழுது வில்வ இலைக்கு கண்களால் வணங்கி இதை நம்ம மனதிற்குள் கூறணும். என் வாழ்க்கையில நான் தவறாக நினைத்ததையும் தவறாக நடந்ததையும் மன்னித்து என்னை காப்பாற்று சிவனை அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டு அந்த வில்வ இலைகளை உங்களுடைய கையில் வைத்து கூறினாலும் சரி, அந்த வில்வ இலைகளை பார்த்து நீங்க கூறினாலும் சரி, இது கோவிலிலோ இல்லைன்னா உங்களுடைய வீட்டிலோ எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனா இதை முழுக்க முழுக்க சிவனை மனதார நினைத்து கொண்டு செய்யுங்கள். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு வாக்கியம் கர்ம நிவர்த்தி சக்தி கொண்டதாக இருக்கும். முக்கியமா இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது கோபத்துடன் இந்த ஒரு தீபத்தை ஏற்றவே கூடாது. அவசர அவசரமாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றக்கூடாது. கைபேசி பார்த்து கொண்டு இந்த ஒரு விளக்கை ஏற்றவே கூடாது. முழுக்க முழுக்க இந்த ஒரு விளக்கானது உங்களுடைய மனசும் சுத்தமா இருக்கணும், நீங்களும் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருந்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயமா இது பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறைந்தது பதினஞ்சு நிமிடம் முழுவதும் நீங்க எரிய விட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு தீபத்தை அணைக்காம நீங்க எரிய விடணும். தானாகவே அது வந்து அணையட்டும் அப்படின்னு நீங்க வந்து விட்டணும். நீங்க வந்து எப்பொழுதும் அணைக்கக்கூடாது. இது உங்க வீட்டிலும் சரி கோவிலிலும் சரி முழுக்க முழுக்க சிவபெருமானுக்காண்டி செய்யப்பட்ட அந்த ஒரு தீபத்தை முழுக்க முழுக்க எரிய விட்டுருங்க. அப்படி எரிந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துயரங்கள் அனைத்தும் உங்களை விட்டு ஓடிவிடும். எனவே மறக்காம இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க ஏற்றி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நடக்கும். தை மாத பிரதோஷத்துல சிவன் முன் ஏற்றப்படும் ஒரு சிறிய தீபம் கூட கோடி ஜென்ம தடைகளை எரித்து சாம்பலாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த செயலாக இருக்கும். எனவே நீங்களும் தவறாம இந்த ஒரே ஒரு செயலை செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றமானது நடக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள்னு அனைவருக்கும் இதனை கூறி அவர்களையும் இதனை செய்து அவர்களையும் இதனை பார்த்து பயன்பெற சொல்லுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.